உங்களுக்கு யாரு உதவுறாங்களோ அவங்க தான் உங்களோட முதல் எதிரி. அடிமை வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கோமே, இப்ப கூடவா நமக்கு புத்தி இல்லை? என்னைக்கு அறிவை எங்கேயோ புதைச்சோமோ அன்னைக்கே அடுத்தவனுக்கு அடிமையா வாழ்ந்து பழகிட்டோம். அந்த அடிமையை உடைக்கணுன்றது சாயப்போட விருப்பம். நிச்சயமா இது பல பெண்களுக்கு திறமை இருந்தும் அடிமையா இருப்பதற்கு காரணமே நீங்க எவ்வளவு மோசமான ஒரு விஷயத்தை செஞ்சீங்க தெரியுமா? தயாராகணுமா? அடிமையிலிருந்து விலகணுமா? சுதந்திர காற்றை சுவாசிக்கணுமா? உங்க திறமை மதிக்கிற அளவுக்கு நீங்க உயரணுமா? ஒண்ணு தெரியுமா? இதெல்லாம் அவரோட விருப்பம். யாரு? உங்க படைச்சவரோட விருப்பம், நீங்க வணங்குற கடவுளோட விருப்பம். ஆனா இப்பயும் முடிவு பண்ணாம நாம சும்மா அப்படி இருந்தோம் அப்படின்னா நாம என்னைக்குமே எழுந்திருக்க முடியாது. அப்போ அடிமை வாழ்க்கை வந்துகிட்டு தான் இருக்கும். அது கூடவே பிறந்ததா மாறிடும். நாற்பது வயசானவங்க கூட இன்னைக்கும் ஒரு முதலாளிக்கு பயந்து எடுபடியா வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு அவ்வளவு திறமைகள் இருந்தும் ஏன் என்ன இப்ப கூட ஒன்றும் பிரச்சனையே இல்லை. பதிவை கேளுங்க, சொன்னதை செய்யுங்க, அடுத்த பத்து வருஷத்துல முதலாளியா மாறுங்க. கடவுளுக்கு அதானே விருப்பம். கடவுளுக்கு விருப்பமானதை நீங்க செஞ்சுக்கிட்டு இருக்கீங்களா? சத்தியமா கிடையாது. கடவுளை வெறுக்கிற மாதிரி தான் உங்க வேலைகள் நடக்குது. நீங்க நல்லவரா இருக்கிறதே கடவுள் உங்களை வெறுக்கிறார் தெரியுமா? பதிவை கேளுங்க சாமி, அப்பதான் தெரியும். சாய்ராம். என் உயிரின் உயிரானவர்களே, நேற்று இரவு கொடுத்த பதிவு ரொம்ப முக்கியமானது. பார்க்காதவர்கள் நிச்சயமாக பாருங்கள். சாயப்பாவுடைய ஒரு எட்டு நாள் ஆசீர்வாதம் எந்த அளவுக்கு இங்கே மாத்தி இருக்குது ஒரு சாய்ராமுடைய வாழ்க்கையை அப்படின்றத பத்தி நம்ம பேசியிருக்கோம். அடுத்தது தொடர்ந்து இந்த ஆன்மா பத்தி பேசணும். நாற்பத்தெட்டு நாட்கள் இருக்கணும், ஆன்மா கிட்ட பேசணும். இதை தொடர்ந்து கடைபிடிக்கக்கூடிய ஒரு சாய்ராமுக்கு தன்னுடைய மகன் குடி போதையில வாழ்க்கைன்றது என்னன்னு தெரியாம கெடுத்துக்கிட்டு, சுத்தி இருக்கிறவங்களையும் கெடுத்துக்கிட்டு, வாழவே வழி செய்யாம, இதுக்கு மேல குடிச்சா பிரச்சனை ஆகும்னு தெரிஞ்சும் மீண்டும் மீண்டும் குடிச்சு இன்னைக்கு எங்க குடும்பத்துல இருக்கிற எல்லாருடைய காலையும் விழுந்து மன்னிப்பு கேட்டு, இனி நான் குடிக்க மாட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க, இனி பொறுப்பான மனுஷனா நான் செயல்படுவேன் அப்படின்னு சொன்னாங்க.
சாயப்பாவுடைய அறிவுரையின்படிதான் இங்க பல பயிற்சிகள் நடக்குதுன்றது பலருக்கு தெரியலையோ என்னமோ தெரியல. சிலர் தொடர்ந்து பண்றீங்க, பலரோ நாலு நாள் செய்றீங்க, அஞ்சாவது நாள் என்ன பிரச்சனைன்னு தெரியல, அதை விட்டுறீங்க. இப்படிதான் தொடர்ந்து ஒவ்வொரு தடவையும் ஒரு பயிற்சியை செய்யணும்னு முடிவு பண்ணீங்க, தாராளமாக செய்றீங்க, மறுபடியும் விடுறீங்க. இப்போ நான் கேள்வி கேட்குறேன், எத்தனை நாள் நம்ம சொன்ன பயிற்சியை இப்போ வரைக்கும் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க. அதே போல என்ன மாற்றங்கள் நிகழ்ந்திருக்குதுன்றது கமெண்ட் பண்ணுங்க. அதாவது பயிற்சியை செய்கிற அத்தனை பேருக்கும் டாப் லெவல் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். சில பேருக்கு பயிற்சிகள் தொடர்ந்து இருந்தாலும் எந்த ஒரு நம்பிக்கையும் இல்லாமல் கூட இருக்கலாம். அதுக்கு என்ன காரணத்தையும் தான் இந்த பதிவில் சொல்ல போகிறோம். ஸோ எந்த பதிவாக இருந்தாலும் சரி, தயவுசெய்து முழுமையாக கேளுங்க. நீங்கள் முழுமையாக கேட்காம எதையுமே செய்யாமல் என்கிட்ட வந்து வாழ்க்கையில் இன்னும் பிரச்சனைகள் இருக்கு, என்ன தம்பி பண்ணுறது, என்ன அண்ணா பண்ணுறதுன்னா அதுக்கு யாருமே பொறுப்பாக மாட்டாங்க. ஏன்னா உங்கள் வாழ்க்கைக்கு நீங்கள் தான் பொறுப்பு. என்ன சொல்லணும்னா உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில், அடுத்தவன் கையில் இல்லை. அடுத்தவன் வந்து பொறுப்பை ஏற்றுக்கலை, ஏற்றுக்க முடியாது. நாம் ஒரு இடத்துல அடிமையாக வாழறோம், அப்போ வந்து என்னோட வாழ்க்கையை இவர் தான் கணிக்கிறாருன்னு நாம தப்பு கணக்கு போட்டுக்கிட்டு இன்னமும் முட்டாள்தனமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அறிவே இல்லாத மனிதர்களாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். சீரியஸாக சொல்கிறேன், அறிவே இல்லை. யாராவது ஒருத்தவன் உங்களை அறிவு இல்லைன்னு கேட்டா சண்டைக்கு வரீங்க. அவன் கேட்டது சரி. என்ன பத்து பேர் கேட்டா நான் சண்டைக்கு போல, ஆமா அறிவு இல்லை. அறிவு இல்லைன்றதால தான் இவன் இவ்வளவு கேள்வி கேட்கிறான். அறிவு இருந்தா கண்டிப்பா கேட்டிருக்க மாட்டான். நம்ம சாதிச்சிருந்தா எவனது கேட்பா? நம்ம வாழ்க்கையில சந்தோஷமா இருந்திருந்தா எவனது கேட்பா? நம்ம வாழ்க்கையில எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லாம ஒரு பத்து பேர் நம்மளை மதிச்சாங்கன்னா எவனாவது கேட்பா? ஸோ யாரும் எங்கேயும் எப்பையும் கேட்க மாட்டாங்க. ஏன்னா அறிவு இருக்குது, அதனாலதான் நம்ம வாழ்ந்தோம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து அவங்களுக்கு நன்றாகவே தெரியும். அதனால இதை புரிஞ்சுக்கணும். அப்போ நம்ம வாழ்க்கைக்கு இன்னொருத்தன் எப்போ பொறுப்பாகிறான் தெரியுமா? என்னைக்கு நாம அறிவில்லாமல் செய்யக்கூடிய செயல்களை செஞ்சு என்னைக்கு நாம மறுபடியும் மறுபடியும் நம்மளை வீழ்த்திக்கிறோமோ அன்னைக்கு ஒருத்தன் பார்க்கறான், பொறுப்பேற்றுக்கிறான். ஒரு அடிமை கிடைச்சது, ஒரு அடிமை கிடைச்சது. அந்த அடிமை எதனால வாங்கப்பட்டதுன்னா கடவுள் கொடுத்த அறிவை பயன்படுத்திக்காம இருந்ததால அந்த அடிமை விலை பேசி வாங்கப்பட்டது. சில பேர் சொல்லுவாங்க, என்னங்க பண்றது, எஜமானன் ரொம்ப மோசமானவருங்க, ஆனாலும் நான் வாழ்ந்துட்டு தாங்க இருக்கேன், ஏன்னா அவர் சம்பளம் கொடுக்கலன்னா என் நிலைமை என்ன ஆகும்னு. அந்த எஜமானன் எப்படி வாழ்ந்தான்? அவன் வந்து உண்மையிலேயே பரம்பரை பணக்காரனா, இல்லை அவன் பரம்பரையே வந்து ஏழையா இருந்து அவன் தனக்கு தொழில் ஸ்தானத்தை நிர்வகிச்சு நிர்வாகிச்சு அவன் நிறைய உழைப்பை போட்டு நிறைய அறிவையும் போட்டு வந்தானான்னு பார்க்க மாட்டோம். அப்போ அந்த எஜமானன் இந்த வேலைக்காரனை வேலை வாங்குறான். அப்போ இந்த வேலைக்காரனை ஏன் வேலை வாங்குறான்னா, அவனோட அளவுக்கு இவன் திறமை இல்லை. திறமை இருந்தும் அந்த திறமையை வளர்த்துக்கல. பல பேரோட வாழ்க்கை இப்படிதான் போகுது. பல பேரோட வாழ்க்கை இப்படிதான் போகுது. ஆனா நாம எங்கேயோ முடிவுகள் எடுத்திருக்கணும். அந்த முடிவுகளுக்கு தகுந்த மாதிரியான வாழ்க்கையை ஆரம்பிச்சிருக்கணும். ஆரம்பிச்சா மட்டும் போதாது, அதை செயல்படுத்தியிருக்கணும். இது எல்லாம் இருந்திருந்தா இங்க பெர்ஃபெக்டான ஒரு வழி கிடைச்சிருக்கும். பட் எங்கேயுமே அந்த பெர்ஃபெக்டான ஒரு ஆட்டிடியூடே இங்க இல்லை. இன்னைக்கு போகணும், இன்னைக்கு சம்பாதிக்கணும், இன்னைக்கு புள்ளப்பட்டி புள்ள புள்ள குட்டிங்களை காப்பாற்றணும். இதுதான் ஒரு மனுஷனுடைய விஷயமா இருக்கு. அதனாலதான் அவன் கடைசி வரைக்கும் அடிமையாவே வாழ்ந்துக்கிட்டு அடுத்தது தான் பிள்ளைங்க பெருசானா என் பிள்ளைங்க என்னை காப்பாத்துன்ற ரேஞ்சில் இப்பவே வந்து ஒரு ட்ரெயின் டிக்கெட்டுக்கு ரிசர்வேஷனுக்கு வெயிட் பண்ற மாதிரி, வெயிட்டிங் லிஸ்ட் வெயிட் பண்ற மாதிரி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இது பல குடும்பத்தில் நடக்குது. ஒன்று இல்லை, ரெண்டு இல்லை, மூணு இல்லை, எல்லா இடத்துலையும் நடக்குது. அப்போ எனக்கு ஒரு கேள்வி என்ன கேட்குறேன்னா, எனக்கு மட்டும்தான் ஆறு அறிவா, இல்லை மற்றவங்களுக்கெல்லாம் ஏழு அறிவா? அப்போ கடவுள் வந்து எனக்கு மட்டும்தான் ஆறு அறிவு கொடுத்துருக்காரா? அப்போ மற்றவங்களுக்கெல்லாம் ஏழு அறிவை கொடுத்து பெரிய அறிவாளியா வாழ வச்சு ஒரு சிறப்பான விஷயத்தை நடத்தியிருக்காரா? எதுவுமே இல்லை. அப்போ என்ன நடக்குது? எல்லா மனுஷனுக்கும் ஆறு அறிவு தான். எல்லா மனுஷனுக்கும் ஆறு அறிவு தான். ஸோ யாருக்கும் ஏழாவதா ஒரு அறிவை கடவுள் ஆசீர்வதிக்கப்பட்டு கொடுக்கல. ஸோ ஆறு அறிவை தாண்டி வேற எந்த அறிவும் நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் இல்லை. ஏழாம் அறிவு, எட்டாம் அறிவு எனக்கு தெரியல. ஒரு மூவியோட பேர் வேணா இருக்கலாம், ஆனால் ஏழாவதா ஒரு அறிவு இருக்காதான்னு எனக்கு தெரியாது. தெரியாததை பற்றி பேசவும் கூடாது. அப்போது எல்லாருக்கும் கொடுக்கப்பட்டது சிக்ஸ்த்து சென்ஸு. அந்த ஆறாவது அறிவுனா அவன் கண்டிப்பாக டெஃபினட்டாக மனித பிறவி தான். அந்த மனுஷன் தன்னுடைய வாழ்க்கையை தன்னை ப்ரொமோட் பண்ணிக்காம அவன் ஒரு ஐந்தறிவு படைச்ச உயிரினங்கள் எப்படி இருக்குதோ, சாப்பிட்றான், சிரிக்கிறான், தூங்குறான். ஆனால் சிந்திக்க மறக்கிறான். சிந்திக்கிறவன் தான் மனுஷன், சிந்திக்கிறவன் தான் நூற்றுக்கு நூறு மனுஷன். அப்போ சிந்திச்சவன் வெற்றி வெற்றி அடைஞ்சான், சிந்திக்காதவன் தோல்வி அடைந்தான். தோல்வி அடைந்தவன் இன்னொருத்தனுக்கு அடிமையா நிற்கிறான். இதான் சீரியஸ்லி, இங்க தப்பா நினச்சிக்க வேண்டாம், சீரியஸா சொல்றேன். சில பேர்லாம் பார்த்தா ரொம்ப கஷ்டமா இருக்கும், ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கும். என்ன சாமி பண்றது, வேலைக்கு போகலன்னா வீட்டில் அடுப்பு எரியாது. சரி, வேலைக்கு போகலைன்னா வீட்டில் அடுப்பு எரியாது, இதை நான் ஒத்துக்கிறேன். அப்போ நாம எங்கேயோ ஒரு இடத்துல நம்ம என்ன பண்ணியிருக்கணும், நாம என்ன பண்ணதால இன்னைக்கு வரைக்கும் நாம இப்படி அடிமை வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இப்போ வேலைக்கு போனால் அடுப்பு எரியுது, வேலைக்கு போகலைன்னா யாரும் காசு கொடுக்க மாட்டாங்க. நீ எழுபது வயசானாலும் சரி, எண்பது வயசானாலும் சரி, நீ என்ன பண்ணணும், வேலைக்கு போய் தான் ஆகணும். நீ நாற்பதை தாண்டும் போது நீ ஹாயா உட்கார முடியல.
நாற்பதை தாண்டியும் உன்னோட உடம்பு சரி பண்ண முடியலனாலும் நீ வேலைக்கு போய் தான் ஆகணும். ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது கண்ணீர் வடுது. மனுஷன் நல்லவன், நல்லவன் கஷ்டப்படுறான். இது எவன் இந்த லாஜிக்கை சொன்னான்னு தெரியல. நல்லவன் கஷ்டப்படுறான், நல்லவன் கஷ்டப்படுறான், நல்லவனுக்கு தான் சோதனை. யார் சொன்னா அது? நல்லவன் கஷ்டப்படுறான்னா கடவுள் விரும்புறாரா? அப்ப கடவுளை ஏன் வந்து குற்றச்சாட்டுக்கு உண்டான உண்டாக்கணும்? கடவுள் அப்படிதான் விரும்புறாரா? ஸோ நல்லவனா படைச்சா நீ கஷ்டப்பட்டு தான் ஆகணும், நீ அழுதுதான் ஆகணும், நீ துடிச்சு தான் ஆகணும், உனக்கு இருக்கிற எல்லாத்தையும் நான் எடுத்துப்பேன், நீ ரோட்டில் அனாதையா நின்று தான் ஆகணும்னு சொல்லி கடவுள் வந்து, கடவுள் என்ன சைக்கோவா என்ன? மனுஷன் சைக்கோவா மாறி கடவுளை சைக்கோவாக்குறான். ஆனா கடவுள் சைக்கோ கிடையாது. கடவுள் அன்பானவர். கடவுள்னாவே இரக்கமும் கருணையும் நிறைந்தவர் தான் கடவுள். அது கருப்பணசாமியா இருக்கட்டும், இல்ல சிவபெருமானா இருக்கட்டும், அல்லாவா இருக்கட்டும், ஜீசஸா இருக்கட்டும், புத்தாவா இருக்கட்டும், இல்ல வேறு ஊர்ல இருக்கக்கூடிய கடவுளா கூட இருக்கட்டும். கடவுள் அப்படின்னா டெஃபினேஷன், கடவுளுக்கு இருக்கக்கூடிய டெஃபினேஷன் என்னன்னா லவ் அண்ட் அஃபெக்ஷன், இரக்கம், கருணை. இதுதான் கடவுள். இதுதான் இதுதான் ஒரு உருவமா இருக்குது. ஒவ்வொரு மனுஷனும் அணுக்கள் தான் ஒரு உயிராகுதுன்ற மாதிரி கடவுளுக்கும் இதுதான் டெஃபினேஷன். அப்ப கடவுள் வந்து நல்லவனை சோதிக்கலாம் இல்லை, நாமளா ஏற்படுத்துறோம், நாமளா ஏற்படுத்துறோம். நாம நல்லவனா இருக்கிறதே நம்ம வாழ்க்கையோட லட்சியமா நினைச்சே மற்ற விஷயத்துல கோட்டை விட்டுடுறோம். நான் குடிக்கல, நான் எனக்கு அந்த பழக்கம் இல்லை, இந்த பழக்கம் இல்லை, ஓகே, இதெல்லாம் நல்ல குவாலிட்டிஸ், நான் இல்லைன்னு சொல்ல, this a best quality, right. இது போதுமா? இது போதுமா? இது பத்தாது, இது பத்தவே பத்தாது. அடுத்தது என்ன? அடுத்தது என்ன? எதை நினைச்சு நீ கால் வைக்கிற? வாழ்க்கையில உயர்வை நினைச்சு கால் வைக்கிறியா? இல்ல வாழ்க்கையில வந்து இப்படியே இருக்கணும்னு நினைக்கிறியா? ஆனா இன்னைக்கு இருக்கிற மாதிரியான சுச்சுவேஷன் நாளைக்கு இருக்காது. இன்னைக்கு இது உனக்கு போதுமானதா இருக்கலாம், ஆனா நாளைக்கு, இன்னைக்கு ஒரு குழந்தைக்கு வைக்கக்கூடிய சாப்பாடு போதும், நாளைக்கு அந்த குழந்தைங்க பெருசானா ஒரு பெரிய ஆளுக்கு வைக்கக்கூடிய சாப்பாடு அந்த குழந்தைக்கு வைக்கணும். அப்ப நாளுக்கு நாள் என்ன பண்ணுது? செலவுகள் அதிகமாகுது, பிரச்சனைகள் அதிகரிக்குது. அப்ப நீ இன்னைக்கு இருக்கக்கூடிய மைண்ட் செட்டை வச்சுட்டு இன்னும் அடுத்த இருபது வருஷத்துக்கு ஓட்டிடலாம்னு நினைச்சேன்னா அடுத்த இருபது வருஷத்துல இன்னும் நிலைமை மோசமாகும். அப்ப இதெல்லாம் யோசிச்சு பார்க்கணும். பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கடவுள் நமக்கு அறிவு கொடுத்துருக்காரா? எஸ். நம்ம இப்போ வரைக்கும் அடிமையா இருக்கோமா? எஸ். இந்த ரெண்டு விஷயம், இந்த ரெண்டு விஷயத்தை மட்டும் ஸ்ட்ராங் பண்ணுங்க.
ஸோ கடவுள் நமக்கு அறிவை கொடுத்துருக்காரு, கரெக்டு. நாம இன்னொருத்தருக்கு அடிமையாக இருக்கிறோம். இந்த ரெண்டும் தான் முக்கியம். இந்த ரெண்டை வச்சு தான் நீங்கள் இதை டெவலப் பண்ணணும். இதை டெவலப் பண்ண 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 தான் what is next அப்படின்ற ஒரு கோட்டா ஓப்பன் ஆகும். ட்ரெயின் டிக்கெட் பாருங்களேன், ஒன்று முடிஞ்சிருச்சுன்னா தான் அடுத்த கோட்டா ஓப்பன் பண்ணுவாங்க. அப்போ இந்த இடத்த நீ சரி பண்ணு, அப்போ அடுத்த டோர் ஓப்பன் ஆகும். ஆனால் நாம் என்ன பண்ணுறோம்? வெற்றி தரக்கூடிய டோர் எங்கே இருக்குதோ ஸ்ட்ரைட்டாக அதுக்கு போகிறோம், ஸ்ட்ரைட்டாக அதுக்கு போகிறோம். ஏன்னா நமக்கு என்றைக்குமே நின்று பொறுமையாக இருந்து போராடி வெற்றி பெறணும் அப்படின்னு யாருக்கும் எந்த நினைப்பும் இல்லை, யாருக்கும் எந்த நினைப்பும் இல்லை. இதுதான் பெரிய இஷ்யூ. இதுதான் ஒரு மனுஷனுடைய ஒரு டேர்னிங் பாயிண்டாக இருக்குது. பட் அந்த டேர்னிங் பாயிண்ட்டை எங்கேயோ நம்ம போட்டு சொதப்பிட்டோம். சொதப்பினதால நம்மளால் வெளியில் வரவே முடியல. அப்போ நாம் இப்படி தான் வாழணும் அப்படின்னு சொல்லி கடவுள் இதை தான் எனக்கு கொடுக்குறாருன்னு சொல்லி அதை நாம் எடுத்தோம், அதை நம்ம வச்சோம், அதை தான் நமக்கு அப்படின்னு சொல்லி நாம் ஒரு பல விஷயத்தை முடிவு பண்ணோம். முடிவு பண்ண அத்தனை விஷயமும் கெட்டு போனதால, கெட்டு போட்டு கெட்டு போன சாப்பாடை சாப்பிட்ற மாதிரி கெட்டு போன எண்ணங்களை சாப்பிட்றது. கெட்டுப்போன எண்ணங்களை சாப்பிட்டா வாழ்க்கை கெட்டு போயிடாதா? வாழ்க்கையில அத்தனை இழந்து போயிட மாட்டோமா? ஸோ அதை இழந்தது தான் இங்கே நடக்குது. மிச்சம் எதுவுமே இல்லை, மிச்சமே இல்லை. மிச்சம் இருந்தா கூட பரவாயில்ல, அந்த மிச்சத்தை வச்சு சரி பண்ணலாம். எதுவுமே இல்லை, எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக கம்ப்ளீட்டாக அழிச்சிட்டோம், கம்ப்ளீட்டாக அழிச்சாச்சு. எங்கள் அப்பா யார் தெரியுமா? எங்கள் அப்பாவுக்கு எவ்வளோ சொத்து இருந்தது தெரியுமா? சரி, அப்பாவுக்கு சொத்து இருந்தது. அப்போ அந்த சொத்தை அழிச்சது அப்பாவா இல்லை நீங்களா? அப்போ அந்த அப்பா சொத்தை அழிக்கிறாருன்னா அவங்க தாத்தனோட சொத்தா இருக்கும். தாத்தாவோட சொத்தை அப்பா அழிப்பா, மிச்சம் மீதி இருக்கிறத புள்ள அழிப்பா. இப்படிதான் நடக்கும். ஒன்னொன்று மூணு மூணு தலைமுறை தான், மூணு தலைமுறை தான். ஏழையாவும் மூணு தலைமுறை தான் இருக்க முடியும். பணக்காரனா இருந்தாலும் மூணு தலைமுறையாக இருக்க முடியும். நாலாவது தலைமுறைன்றது அந்த ஆண்டவனுடைய சித்தம், அந்த ஆண்டவனோட அருள். அந்த ஆண்டவனோட அருள் எப்போ வரும்? அடுத்தவனுக்கு நீ புண்ணியம் செய்ய, அடுத்தவனுக்கு நல்லது பண்ணு, நல்ல வழியில நட, இருக்கும் போதும் இல்லாதது போலவே காட்சி அளி. உங்ககிட்ட இருக்குதுன்னு திமிர்த்தனத்துக்காக காட்டாத. எல்லாரையும் மதி. ஒருத்தன் நோயோட இருக்கிறான்னா அவன்கிட்ட நீ ஆரோக்கியமா இருக்கிற மாதிரி காட்டிக்காத. ஒருத்தன் ஏழைக்கிட்ட வந்து நான் உங்ககிட்ட க காசை வந்து ஐநூறு ஆயிரம் ரெண்டாயிரம் பத்தாயிரம் இருக்குதுன்னு சொல்லி அந்த சீன் போடாத. இந்த வெட்டி சீன் வேதனை தான் கொடுக்கும்.
இந்த மாதிரியான பல விஷயங்களை நாம செஞ்சாதான், இல்லைன்னா நம்ம ஆவுனா கவரிமான் ஜாதி மாதிரி ஆயிடுவோம். என்னையா நீ இப்படி சொன்ன, என்னையா நீ உசுபேத்துன அப்படின்னு. இப்பெல்லாம் கவரிமான்றது இதே இறந்துருச்சு. ஏன்னா மனுஷன் கவரிமானோட உணர்ச்சி வசப்பட்ட மனுஷனா மாறிட்டான். எல்லாருக்கும் நடக்குது, எனக்கும் நடக்குது, நம்ம விஷ்ணு சாய்க்கும் நடக்குது, இங்க கேட்குற அத்தனை பேருக்கும் நடக்குது. தேவையில்லாம உணர்ச்சி வசப்படுறோம். உணர்ச்சி வசப்படுறது தயவு செய்து குப்பையில தூக்கி எறிங்க. இல்லைன்னா உணர்ச்சி வசப்பட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா நீங்க குப்பையில தூக்கி தூக்கி போட்டுருவாங்க. ஒவ்வொரு மனுஷனும் குப்பையில போய் விழுந்துடுறான் பொத்து பொத்து பொத்துன்னு. ஆனா அவ்வளோ எமோஷ்னல். நான் ரொம்ப எமோஷ்னலுங்க, நான் ரொம்ப இன்னசென்ட்டுங்க, நான் ரொம்ப அப்பாவிங்க, என்னை ரொம்ப ஏமாத்திடுவாங்க. இது சொல்றதுக்கு எவ்வளோ பைத்தியக்காரத்தனமா இருக்குது. நீ ஏமாறதுக்கு தான் பிறந்தியா? நீ ஏமாற ஒன்று ஏமாத்துறதுக்கு பிறந்திருக்கணும், இல்லை ஏமாறதுக்கு பிறந்திருக்கணும். வேற விஷயமே இல்லையா? மூணாவது ரூட்டுன்றது ஒன்று இல்லையா? மூணாவது ரூட்டுன்னு ஒன்று இருக்கு, அது யாரும் போகல. அந்த இடம் வெட்டியா கிடக்குது. அந்த இடமே கடவுள் மூடிடுவார் போல இருக்கு. அவர் தான் அந்த அந்த வழி தான் மூணாவது வழி. அந்த மூணாவது வழியில் இருக்கக்கூடிய விஷயத்தை ஏன் யாரும் கவனிக்கல? ஸோ கவனிச்சிருந்தா அதில் ட்ராவல் பண்ணணும். ஆனால் அந்த இடம் எப்படி இருக்குதுன்னா ரொம்ப அடர்ந்த பாலைவனம் மாதிரி இருக்கு. ஒரு மாதிரி ரோடு சரியில்லை, வெயில் சுட்டரிக்குது. அதனால எவனும் போல, யாரும் போல. ஆனால் போக போக தான் அதில் இன்பம் இருக்குதுன்னு எவனும் நினைக்கல. ரைட்டா? யா அதாவது முழுசா அங்கே போனாதான் அவனுக்கு தேவையானது கிடைக்கும். ஒரு இடத்துல புதையல் இருக்குதுன்னு சொல்றாங்க. அந்த புதையல் அங்கே கன்ஃபார்மாக இருக்குதுன்னு ரெண்டு அடியோ இல்லை பத்து அடியோ இல்லை இருபது அடியோ இல்லை முப்பது அடியோ தோண்டினா அது புதையல் கிடைச்சிடுமா என்ன? ஸோ டெஃபினட்டாக அப்படி கிடைக்க வாய்ப்பே கிடையாது. புதையல் அப்படின்னா இரநூறு அடி வரைக்கும் போகணும், முந்நூறு அடி வரைக்கும் போகணும், ஒட்டு மொத்தமாக உழைக்கணும், நம்பிக்கையோடு உதைக்கணும். புதையல் கைக்கு வரும். புதையல் கையில் வந்தால் நீ தான் பணக்கார, நீ பல பேருக்கு உதவிகள் செய்யலாம். அந்த புதையல் எனக்குன்னு சொல்லி உட்காந்தனா நான் சொன்ன மாதிரி மூணு தலைமுறை உன் வீட்டில் அரண்மனையில் வசிக்கும். நாலாவது தலைமுறை தயவு செய்து குடிசைக்கு தான் நம்ம வருவோம். எனக்கு அடிக்கடி ஒரு விஷயம் ரொம்ப பிடிக்குங்க. இல்லை என்று வாடவும் கூடாது, இருக்கிறது என்று ஆடவும் கூடாது. அத்தனையும் மாற ஒரு நாள் போதும். ரொம்ப அழகான எத்திக்ஸ் இது. நம்மள என்ன பண்றோம், இல்லையே நினைச்சு வாடுறோம். இல்லைன்னா இல்லைன்னு நினைச்சு வாடுறவனும் இருக்கான், இருக்குதுன்னு ஆடுறவனும் இருக்கான். ஆனா இதை மாறுறதுக்கு ஒரு நாள் போதும். எத்தனையோ பேர் கீழே குடிசையில இருக்கிறவன் மாளிகைக்கு போயிருக்கான், அவனுக்கு லாட்டரி சீட்டு வந்திருக்கும் ஒரு கோடி. அடுத்த நாள் அவன் கோடீஸ்வரன். அடுத்தது மாளிகையில இருக்கிறவ ஒரு நாலஞ்சு பிஸ்னஸ் அடி மேல அடி வந்து அவன் கீழே வந்துடுவான். நம்ம பார்த்துட்டு தானே இருக்கோம். ஸோ இது எல்லாமே நிரந்தரம் அப்படின்றது இல்லை. நிரந்தரமானது ஒன்னே ஒன்று, அது நாம செய்யக்கூடிய புண்ணியம் மட்டுமே.
நெப்போலியன், நெப்போலியனா அலெக்சாண்டர்னு தெரியல, தப்பா இருந்தா மன்னிச்சிடுங்க. அவர் சாகும்போது சவப்பெட்டிக்கு பின்னாடி என் கைகளை மட்டும் காட்டுங்க அப்படின்னு சொன்னாரா. அதனோட அர்த்தம் என்னன்னா, நான் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் கையில் எதுவுமே எடுத்துகிட்டு போகல, சம்பாதிச்சது பேரு புகழ் எல்லாத்தையும் இங்கே தான் விட்டுட்டு போகிறேன். ஸோ செய்கிற புண்ணியம்தான் நம்ம கூட ட்ராவல் பண்ணுறது. சம்பாதிச்சத குழந்தைங்க, பிள்ளைங்க, புகழ், பெயர், செல்வம், தங்கம், வைரம், வைடூரியம், ஆணவம் எல்லாம் இங்கே விட்டுட்டு போகிறோம். எதுவுமே கூட வரல. நீ போன ஜென்மத்தில் நீ ராஜாவாக இருக்கலாம், ஆனால் இந்த ஜென்மத்தில் நீ ராஜாவுக்கு பிஏவா கூட வேலை பார்க்கலாம். யாருக்கு என்ன தெரியும்? புரிஞ்சுக்கோங்க. ஸோ வாழ்க்கைன்றது வந்து சரியான முறையில் அதை வாழலை அப்படின்னா வாழ்க்கை நம்ம கையை விட்டு போயிடும். கையை விட்டு போயிடுச்சுன்னு எனக்கு நல்லாவே தெரியுது. ஆனால் மறுபடியும் கைக்குள்ளே கொண்டு வரணும்னா சாதாரணமாக பத்து பதிவு கேட்டால் போதாதுங்க, எல்லா பதிவையும் கேட்கணும். சொல்லக்கூடிய விஷயத்தை நூற்றுக்கு நூறு ஃபாலோ பண்ணணும். இது எல்லாமே நம்ம வாழணும். அதாவது என்ன சொல்லணும்னா, அடுத்தவர் திரும்பி பார்க்கும் அளவிற்கு இருக்க வேண்டும் தவிர திரும்பி பார்க்கும் அளவிற்கு இருக்கக்கூடாது நம்ம வாழ்க்கை. அது நல்லா புரிக்கணும். ஸோ அடுத்தவங்க திரும்பி பார்க்குற அளவுக்கு தான் நம்ம வாழ்க்கை இருக்கணும். திருத்தி பார்க்கும் அளவிற்கு இருக்கக்கூடாது. அடுத்தவங்க நம்ம திருத்தக்கூடாது. நமக்குள்ளேயே அந்த அறிவுரைகள் இருக்கு. விவேகானந்தர் சொன்ன மாதிரி உனக்குள்ள உதவிகள் இருக்கும்போது ஏன்டா மற்றவங்க கிட்ட பிச்சை எடுக்கிற? உனக்குள்ள உதவிகள் ஏகப்பட்டது இருக்குது. உன்னோட ஸ்ட்ரென்த்தே நீ தான். உன்னோட ஸ்ட்ரென்த்து நீ தான். நீ இன்னொருத்தரை நம்பி உட்காந்துட்டு இருக்க. யாராவது காப்பாற்ற மாட்டாங்களா? யாராவது அதை பண்ண மாட்டாங்களா? யாராவது ஆறுதலா பேச மாட்டாங்களா? ஆறுதலா பேசி என்னையா செய்ய போற? ஆறுதலா பேசுறது என்ன ஆயிட போகுது? உன்னோட ஆணவத்தை உன்னோட ஆணவத்தை உன்னோட பரிதாபத்தை எங்கேயுமே காட்ட வேண்டாம். ஒரு விஷயத்தை நீங்க பண்ணீங்கன்னா நல்லா பிளான் பண்ணுங்க. பிளான் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி தயாரா இருங்க. அதுக்கு நம்ம செய்யக்கூடிய என்னென்ன விஷயங்கள் இருக்குதோ அது எல்லாமே ஆட்டோமேட்டிக்கலி நடக்கும். ஸோ வாழ்க்கையோடைய ரகசியம் பல பேருக்கு தெரியல. என் மனசு ரொம்ப கஷ்டமா இருக்குது, அதனால நான் வந்து இவங்க கிட்ட பேசினேன், அது கூட பேசக்கூடாதா? ஆறுதல் எனக்கு அந்த ஆறுதலை கூட கிடைக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லி இங்க நிறைய பெண்கள் இதனால பாதிக்கப்படுறீங்க. நிறைய பெண்கள் நான் வந்து என்ன ஆயிட போகுது, என்ன செஞ்சிட போறோம் அப்படின்னு உங்க குடும்ப விஷயத்தை பத்தி நீங்க மத்தவங்க கிட்ட சொல்ல சொல்ல உங்க குடும்ப விஷயத்தை பத்தி மற்றவங்க கிட்ட நீங்க சொல்ல சொல்ல என்ன ஆகும் தெரியுமா? ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷனை அவங்க உங்க மேல ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. நாளைக்கு உங்களை பார்த்து அவங்க பரிதாபப்படுவாங்க. நாளைக்கு உங்களை பத்தி பத்து பேர்கிட்ட சொல்லுவாங்க. இதுதான் நடக்கும். ஆனா இது நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கு யாருக்கும் புரியவே மாட்டேங்குது. புரிய வச்சாலும் முயற்சிகள் பண்ணாலுமே எவ்வளவுதான் சொன்னாலும் சொல்லாட்டியும் நான் இப்படிதான் அப்படின்னு சொல்லும்போது யாராலையும் எதுவும் பண்ண முடியாது. ஸோ திரும்பவும் சொல்றேன், வாழ்க்கை அப்படின்றது ஒரு அருமையான ஒரு பூந்தோட்டம் மாதிரி. அற்புதமா ஒரு ஒரு விஷயத்த நாம செதுக்கலாம், செதுக்கிற விஷயத்த நாம சாதிக்கவும் வைக்கலாம். நீங்க எந்த அளவுக்கு சாதிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு வாழ்க்கைய வாழ்ந்து சாதிப்பீர்கள் மட்டும் நிச்சயம். அதனால திரும்ப திரும்ப சொல்றேன், வாழ்க்கையை பத்தி ஒரு புரிதல்கள் அன்பேசாயில கண்டிப்பா ஏற்படுத்தும். ஒரு சாய்ராமுடைய விஷயம் என்னன்னா, என்னென்னமோ வந்து போனுங்க, அது புக்கை படித்தேன், அந்த புக்கை படித்தேன், எல்லாமே கரெக்டாக இருக்குது. ஆனால் ப்ராக்டிக்கலாக எதுவும் செட் ஆக மாட்டேங்குது. ஆனால் அன்பே சாய் அப்படியே கேட்கும்போது எல்லாமே ப்ராக்டிக்கலாக இருக்குதுங்க, எல்லாமே ப்ராக்டிக்கலாக இருக்குது. யாரையும் நம்பாதீங்கன்னு சொல்றீங்க, கரெக்டு. இப்போ நம்புறதால வாழ்ந்துட்டோமா? நம்பின ஒருத்தனை நம்புறதால வாழ்ந்தவன் பத்து பேருனா, ஒருத்தவனை நம்பினதால விழுந்தவன் தொண்ணூறு பேர். மொத்தம் நூறு பேர் இல்லை, பத்து பேர் அடுத்தவனை நம்பி வாழ்ந்தான், சூப்பராக பார்த்துக்கிட்டான். ஆனால் விழுந்தவன் தொண்ணூறு பேர். அப்போ நம்ம எந்த அளவுக்கு திட்டமிடணும், ஒரு மனுஷனை எந்த அளவுக்கு நம்பணுன்றது. அப்போ நீ ஒருத்தனை நம்புறன்னா அவனோட கடைசி வரைக்கும் நீ நம்பிக்கைக்குரியவனா இருப்பானா? இதுதான் முக்கியமான கேள்வி. நீ இருப்பான்னு எமோஷனாக முடிவு பண்ணக்கூடாது, அவனோட ஆக்டிவிட்டீஸை பார்த்து முடிவு பண்ணணும். ஆனால் இன்னொரு விஷயம், அவனோட ஆக்டிவிட்டீஸை பார்த்து ஓகேவா ஓகேவான்னு கேட்கறதுக்கு பதிலாக நாம கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்து நாம கொஞ்சம் ஸ்ட்ரென்த்தாக இருந்தால் இந்த வேலையே இல்லை. நம்மளை ஒருத்தர் ஏமாத்தினா கூட நம்ம சிரிச்சுக்கிட்டே இருப்போம். நம்மளை நம்மளை ஒருத்தன் வந்து வாழ வைக்கிறான்னா என்ன சந்தோஷம் வருமோ, அப்போ ஏமாத்தினா அப்படின்னும் போது அதே ஸ்மைலிங் நம்மக்கிட்ட இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் வாழ்க்கைன்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம் அப்படின்றது நம்ம நினைக்கிறோம், கரெக்டு. ஏன்னா அந்த சுச்சுவேஷன் அப்படிதான் இங்கே எல்லாருக்கும் அமைச்சு தருது. நான் இல்லைன்னு சொல்லலை, ஆனால் வாழ்க்கைன்றது கஷ்டம் அப்படின்னு நினைக்கிறீங்களே, அதுதான் தப்புன்னு சொல்கிறேன். எல்லாமே சரியான ஒரு ஆட்டிடியூட்ஸில் தான், ஒரு ஆக்டிவிட்டீஸில் தான் இங்கே நாம் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதை இன்னமும் கவனத்தோடு செய்யணும். எல்லாரும் ரோட்டில் போகிறாங்க, எல்லாரும் விழ விழலை, எல்லாரும் விழலை, ஆக்சிடென்ட் ஆகலை. அப்போ யாருக்கு ஆக்சிடென்ட் ஆகுதுன்னா அந்த வண்டியிலையோ அந்த வண்டியை ஓட்டுறவர் மேலேயோ தான். அப்போ அந்த வண்டியை ஓட்டுறவர் என்ன பண்ணியிருக்கணும்? வண்டி கரெக்டாக இருக்கா, பிரேக் கரெக்டாக இருக்கா, பெட்ரோல் கரெக்டாக இருக்கா, அது இருக்கா, இது இருக்கா, ஓகே.
அப்போ என்ன பண்ணுறோம்? ஒரு கவனத்தை செதற விடுறோம். அது மட்டும் இல்லாமல் எல்லாம் கரெக்டாக தான் இருக்கும், நான் சரியாக தான், நான் சரி, நான் சரி, நான் சரி, இந்த நான் சரி, நான் சரி, நான் சரி, அவன் தான் வாழ்க்கையில் சரியில்லாமல் போகிறான். நம்ம சரியாக இருக்கோமான்னு அப்பப்போ செக் பண்ணிக்கிறவன் பிரச்சனையே இல்லை. அவனுக்கு என்ன ப்ராப்ளம் வந்தாலும் அவன் சரி பண்ணிடுவான். ஆனால் எல்லாமே கரெக்டாக தான் இருக்குப்பா, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, நான் நோ ப்ராப்ளம் அப்படின்னு சொல்கிறவன் தான் முதல்ல கீழே விழுந்து நிற்கக்கூடியவனாக இருப்பான். இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையை சந்தோஷமாக வாழலாம்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.